சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம நெல் வயலில் பார்த்தீங்கன்னா நெல் நல்லபடியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, நெல் வயலில் மொத்தமே நம்ம மழை தண்ணியை மட்டும்தான் தேக்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஒரு டைம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். மழை தண்ணியில் வந்து எந்த அளவுக்கு நெல் வளர்ந்து வருது அப்படிங்கிறத பார்க்கவே நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இப்போதைக்கு அடி உரம் மட்டும் போட்டிருக்கிறோம். நம்ம வயலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்ம மருந்து எதுவுமே அடிக்க மாட்டோம் நெல்லை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வீட்டு சாப்பாட்டுக்கு தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உரம் மட்டும் போட்டிருக்கிறோங்க. யூரியா காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கிட்டத்தட்ட 40-45 சென்ட் வரும். இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 40 கிலோ பக்கம் வேப்ப புண்ணாக்கு விதைச்சிருக்கிறாங்க. இதுவே போதும், பூச்சி தொந்தரவு எதுவும் வராது. அதுக்கு மேலே பூச்சி தொந்தரவு வந்தால் பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மக்காச்சோள வயலை சுற்றி கம்பி கட்டினது தாங்க. கம்பி கட்டி அதில் மினுங்குற மாதிரிக்கு அந்த கலர் பேப்பர்லாம் போட்டு விட்ருக்குறேன். இதனால் இரவு நேரங்கள்லையும் சரி பகல் நேரங்களையும் சரி அந்த இடத்துல கம்பி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு இன்டிமேஷன் கிடைக்கும். காட்டு பன்னியும் சரி எதுவுமே வராது உள்ள. அதுக்காக தான் அப்படி கட்டிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பி கட்டினதுக்கப்புறம் நல்லாவே ரிசல்ட் கிடைக்குதுங்க. ஏன்னா கடைசியாக காட்டு பன்னியை நம்ம பார்த்து ஒரு வாரம் ஆகுது. இதனால் நீங்களும் இந்த மாதிரி கம்பி கட்டி பாருங்கள். கரெக்டாக அந்த அளவுக்கு கேப் மட்டும் விட்டுக்கோங்க, சரிங்களா? இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.